நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் அந்த ரொம்ப நன்றி ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கே வந்து ஒரு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு தடவையும் எல்லா படங்களைப் பற்றிய அது வந்து சின்ன படமாக்கலாம் பெரிய படமாக்கலாம் ஓடுற படம் டிள்ளி சானத்துக்கப்புறம் ஓடாத படமாக்கலாம் எதுவாக இருந்தாலும் வந்து அதுக்கான தகுந்த மரியாதையை கொடுத்து ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் மற்றும் நன்றிகள் பேசிக்காக இந்த மேடையை வந்து நான் ஒரு நன்றி சொல்கிற மேடையாகவே நான் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன் ஏன்னா எஸ்பி சக்திவேல் சார் பேசின மாதிரி முதல்ல வந்து ஒரு கேரக்டருக்கு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள் ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோங்கிறத விட எனக்கு நிறையா கேள்விகள் எப்பயுமே இருக்குது ஏன் நம்ம இதுக்கு தேர்ந்தெடுக்கப்படலை பல படங்களை பார்க்கும்பொழுது ஏன் இதில் நான் நடிக்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து பல நேரங்களில் அந்த கேள்வியாக வந்திருக்கு ஸோ எதுனால அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இதே மேடையில் இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கடந்த நாலு அஞ்சு வருஷங்களில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபதாவது தடவை நான் இதே மேடையில் ஏன்னா ஆடியோ லான்ச்சிங்கிறது ப்ரெஸ் மீட்டிங்கிறது பல இடங்களில் நடக்கும் நமக்கே தெரியும் இந்த இடத்துல இதே மேடையில் நீ உங்களுக்கே தெரியும் ஒரு பதினஞ்சு இருபது தடவை நான் பேசியிருக்கேன் ஆனால் எப்பயுமே வந்து அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து அதே தான் இப்போ தலைவன் தலைவையில் நான் வந்து ஒரு சீன் நடிச்சிருந்தாலும் அந்த ஒரு சீனும் எனக்கு முதல் நாள் ஷூட்டிங் நான் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நான் போகிறேன் நான் மட்டும் இல்லை எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கக்கூடிய நல்ல நடிகர்கள் அனைவருமே நான் இப்படி தான் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி போகும்போது எல்லா படத்தை பற்றியும் நம்ம சொல்ல முடியாது இந்த படத்தில் வந்து நமக்கு நல்ல கதாபாத்திரம் கிடச்சிருக்கு இது வந்து ஒரு நல்ல படம் நல்ல கதாபாத்திரம் ப்ளஸ் அது ஒரு நல்ல படம் ரெண்டுமே நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல அவர்கள் அவருக்கு மட்டுமே வந்து இந்த தேங்க்ஸ் வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ கட்டலாமட்டி ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்ணுறது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள் எனக்கு மீண்டும் இல்லை எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்டில் வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பெருசாக வரல ஒரு இயக்குனருடைய மைண்டில் அவர் போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு எழுதி அது சில நேரங்களில் ப்ரொடக்ஷன் லெவலில் வரும்போது இவங்க பல காரணங்களால நம்ம வந்து அவாய்ட் ஆகும் ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம் வேறு ஏதாவது நம்ம டேட்ஸாக இருக்கலாம் இல்லை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம் ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தில் ஒரு தங்கு என்று இந்த கேரக்டர் கிடச்சது வந்து ரொம்ப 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 நன்றி அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் எல்லா இடத்துலையும் நான் சொல்ல சொல்ல முடியாத ஒரு இடத்துலையும் நான் இருந்திருக்கேன் நம்மளே படத்தை பார்த்துருப்போம் ஆனால் வந்து நமக்கு இது எப்படி வருதுங்கிற டவுட் இருக்கும் ஆனால் ரொம்ப வித் வெரி லாட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் ஐ கேன் சே திஸ் இஸ் அ குட் ஃபிலிம் ஏன்னா அதுக்கு வந்து அடுத்து நான் வந்து சக்திவேல் சாருக்கு தான் நன்றி சொல்லுவேன் ஏன்னா குட் நைட்டை நான் பார்க்கும்போது நான் நினைச்சேன் திஸ் அ குட் ஃபிலிம் அண்ட் அது உடனே அவர் பேர் வந்து யார் அப்படிங்கும்போது இவர் தான் அது கிரியேட்டர் ப்ரொடியூசர் போது ஹி ஹேஸ் அன் ஐ ஃபார் குட் ஃபிலிம்ஸ் அப்படிங்கும்போது அதே ஒரு அந்த ரசனையோட தான் அவர் வந்து இந்த படம் அவரோட ஒவ்வொரு படங்களும் அவர் வந்து எதெல்லாம் எடுத்து பண்ணுறாரோ அதெல்லாமே வந்து நல்ல ப்ராஜெக்ட்ஸாக இருக்குது அந்த வகையில் வந்து இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப அழகான ஒரு சிறப்பான ஒரு கொஞ்சம் ஆடியோ வைங்க ப்ளீஸ் அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் சார் அவர்களோட வந்து உங்களுக்கே தெரியும் நூறு நாள் ஓடிய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல நான் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சி அங்கே இருந்து இன்னி வரைக்கும் நான் மதராசையும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருக்கேன் வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அதாவது சின்னதாக இருந்த இந்த லெவலில் இருந்த ஒரு படத்தை பெரிய படம் ஆக்கின அந்த நன்றி வந்து அவரை உருத்தானது அதுக்கு சிவகார்த்திகன் அவர்களுக்கு நன்றி அப்புறம் ப்ரொடியூசர் இந்த நண்பர் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது வேறு சம்படி வில் அவங்களோட லைஃப் சேவிங்ஸை ஒரு படத்துக்கு போடுவாங்க அப்படின்னா உண்மையிலுமே எல்லாரும் நண்பர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப கேஷ்வலாக சொல்லிட்டாங்க ஆனால் இந்த நண்பர் அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் சிங்கப்பூரில் அவங்க வந்து ஏர்ன் பண்ண என்டையர் லைஃப் சேவிங்ஸ் இந்த படத்தில் போட்டிருக்காங்க ஒரு நண்பருக்காக ஏன்னா மூணு பேருமே வந்து கிளாஸ்மேட்ஸ் ஸோ அந்த ஹவுஸ்மேட் அப்படின்னு எல்லாமே இந்த அளவுக்கு கிளாஸ்மேட்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வெரி பேட் சாரி ஸோ ரியலி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஒரு எம்விக்குரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் அண்ட் தொடர்ந்து உங்களுடைய படம் எப்படி இருந்தாலும் பெரிய சக்ஸஸ் அடைஞ்சும் ஐ மீன் அடையும் கண்டிப்பாக பியாண்ட் ஆல் தட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடிச்சு இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரேயர் அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து எல்லாரும் வந்து காளியை பற்றி பேசுவாங்க ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த படத்துக்கு இன்னொரு நன்றி நான் சொல்லி ஆகணும் ஏன்னா முதல் தடவை எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நான் கதை கேட்டேங்க நீங்கள் வந்து நீங்களும் கேளுங்க ஏன்னா உங்களை தான் வந்து டேரக்டர் நினச்சிருக்காரு இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து காளி அவர்கள் தான் நாங்க ரெண்டு பேரும் பல படங்கள்ல நாங்களே ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம் பட்டியல்ல ராட்சசன் வேலைக்காரன் போன்ற பல படங்கள்ல நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷன்லயும் நடிச்சிருக்கோம் காம்பினேஷன் இல்லாமல் நடிச்சிருக்கோம் சூரவே போட்டு பல படங்கள் சொல்லலாம் ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு படத்துலதான் வந்து ஒரு த்ரூ அவுட்டா ஒரு நிறைய சீன்ஸ் வந்து சேர்ந்து நடிக்க ஒரு இது கிடைச்சிது அண்ட் கோர்ஸ் அவர் வந்து வார வாரம் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலத்துல வந்து ஒரு எஸ் வி ரங்காராவ் வி கே ராமசுவாமி அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் நாட்டினியாகட்டும் அதுக்கப்புறம் இப்போ வந்து தலைவன் தலைவிலே நல்ல ஒரு ரிவ்யூஸு இந்த வருஷம் ஆகிச்சு இந்த வாரம் அடுத்து இந்த படம் அது அடுத்த வாரம் ஐ ஷோ ஷூர் திஸ் சம்திங் இன்ஸ் ஸ்டோர் ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவரும் வந்து தன்னுடைய அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக அது நாட் ஓன்லி அஸ் அ கேரக்டர்னு இல்லாமல் அவர் வந்து இஸ் பிகம் அ லீட் அண்ட் வெரி ஹாப்பி தட் காளி வெங்க் தர்ஷன் அண்ட் காளி வெங்கட் அப்படின்னு போட்டு வருதுங்கிறது அஸ் அ ஃப்ரெண்ட் எனக்கு ஐம் வெரி ப்ரௌட் காளி அப்கோர்ஸ் தர்ஷன் வந்து இவர் சொன்ன மாதிரி பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிறத விட நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா ஒரு லுக்ஸு அதெல்லாம் வந்து அப்கோர்ஸ் ஹீ ஸ்டால் ஹிஸ் ஹேண்ட்ஸம் ஹி லுக் ஸ்மார்ட் அண்ட் ஹீஸ் குட் இது எல்லாமே ஆனால் ஒரு ஏர்னஸ்ட்னஸ் இருக்கும் ஒரு ஒரு அதாவது அவர் நான் சொல்ற ஒரு உண்மையான ஃபர்ஸ்ட்டு டைம் நான் வந்து நடிக்கும்போது ஒரு ஒரு படத்துலேயும் ஃபர்ஸ்டு டே நான் வந்து ஷூட்டிங் போகிற மாதிரியே ஒரு ஃபீல்டில் நடிக்கிற ஒரு ஏர்னஸ்டாக நான் இதை இன்னைக்கு ப்ரூவ் பண்ணோம் இந்த இடத்துல நான் வந்து என்னுடைய ஸ்கில்லை காட்டணும் என் காட்டணும் அப்படிங்கிற ஒரு தேடல்லேயே இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தர்ஷன் அவர்கள் அதுக்கு வந்து அவருக்கு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவருக்கு நெக்ஸ்ட் உண்மையிலுமே ஒரு ஒரு லீ நெக்ஸ்ட் லீக்கு அவரை வந்து எடுத்து எடுத்து கொண்டு எடுத்துக்கொள்ள என்ன எடுத்து கொண்டு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான் தான் அப்கோர்ஸ் அப்புறம் வந்து அர்ஷா பைஜு கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு டூ மினிட்ஸில் முடிச்சிடுறேன் அர்ஷா பைஜூ அவங்களுக்கு வந்து ஒரு டெபியூ அவங்கள்ட்ட ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெபியூ வந்து கிடைக்காது அப்படின்னு ஸோ ஐ திங்க் ஷீ இஸ் வெரி லக்கி அவங்களும் லக்கி இந்த படத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப லக்கியாக அமைவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ கங்க்ராட்ஸ் அர்ஷா அண்ட் அப்துல்லி அஃப்கோர்ஸ் அவருக்கும் அவர் சொன்ன மாதிரி ஹிஸ் டிஸ்கிரிப்ஷன் இஸ் தட் யூனோ எல்லா படத்துலையுமே நல்ல ஒரு அவர் வந்தால் ஒரு இம்பாக்ட்ஃபுல்லா அந்த ரோலை வந்து அவர் பண்ணிவிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அண்ட் அஃப்கோர்ஸ் எங்களுடைய குழந்தையாக நடிச்சிருக்கிற கென்ரிக் அவர் வந்து மேடைக்கு எல்லாம் சின்ன குழந்தையா இருக்கிறதுனால கூப்பிடல பட் அஃப்கோர்ஸ் ஹீ ஹஸ் பர்ஃபார்ம் எக்ஸ்ட்ராடினரி வெல் இதை நீங்கள் இன்றைக்கி சொல்ல மாட்டீங்க ரெண்டு நாளில் வந்து நீங்கள் படத்தை பார்க்கும்போது கூட நண்பர்கள் தொடர்ந்து அவர் வந்து அடுத்து சூர்யா சாரோட அடுத்த படத்தில் நடிக்கிறாரு நிறைய குட் லைன் அப் ஆஃப் கோர்ஸ் டிஓபி சதீஷ் அவர்கள் அப்புறம் ஒவ்வொருத்தரும் நான் சொல்றது டைம் எடுத்துக்க முடியாது அண்ட் எடிட்டர் ரிஷார் அவர்கள் காஸ்டியூம் நந்தினியா அவர்கள் தினேஷ் காசி மாஸ்டர் மோகன்ராஜ் சார் லிரிசிஸ்ட் அப்புறம் பி ஆர் திரு அண்ட் டீம் ரொம்ப அழகா வந்து எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் மீறி இந்த படம் வந்து அண்ட் மேடையில் வந்து வந்திருக்கக்கூடிய இயக்குநர்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி அண்ட் நான் திரும்பி சொன்ன மாதிரி வந்து ஹவுஸ்மேட்ஸ் அது பேர் வந்து என்ன வேணால் இருக்கலாம் இந்த படத்துக்கு நீங்கள் வந்து சொன்ன மாதிரி கிளாஸ்மேட்ஸ் கிளாஸ்மேட்ஸ்ன்னு அப்போது வைக்க முடியாது பட் வேற எது வேணால் நீங்கள் வைங்க ஃப்ரெண்ட்ஸ் வேணும் ஏதோ வேணால் வேங்க இட்ஸ் அ குட் ஃபிலிம் ப்ளீஸ் டூ வாட்ச் இட் அண்ட் இதை வந்து நல்ல இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விமர்சனத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நன்றி வணக்கம் தேங்க்யூ